ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக ஒரு முத்து பிரகாஷ் பேசுகிறேன். 2026-27 ஆண்டுக்கான பட்ஜெட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க நம்ம நிர்மலா சீதாராமன் அம்மையார். இப்போ சிதம்பரம் இந்தியாவில் அதிக முறை பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட பெண் பெருமையை அவங்க பெற்றிருக்காங்கன்னு சொல்லலாம். அதுக்கு நம்ம வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். சரி, அவங்க தமிழ்நாட்டு எலெக்ஷன் வரும்போது ஏதாச்சும் உருப்படியாக ஏதாவது சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தோன்னா, அவங்க ஆதிகேசநல்லூரை வந்து ஒரு மிக தொல்லியல் துறைக்கு ஆராய்ச்சிக்கு வந்து புனரமைக்கிறதுக்கான சில ஒரு இது சொன்னாங்க, புனரமைக்கப்படும் சொல்லிட்டாங்க. மருத்துவம் மற்றும் கல்வி இதுக்கு தமிழ்நாட்டில் வந்து 10,000 கோடி மருத்துவ இருக்கைகள் வரப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சுகாதாரத்துக்கு வந்து 3 ஆண்டுகளில் 200 புதிய மையங்கள் தமிழ்நாடு இந்தியா முழுக்க வரணும்னு. தமிழ்நாடு போக்குவரத்துக்கு ஒரு 5000 கோடி கொடுத்துருக்காங்க. தனியார் கிருமின்ட்டு ஒரு அதுக்கு வந்து ஒரு 100 கிராமங்களை ஏற்படுத்தப்படும் சொல்கிறாங்க. தொழில்நுட்பத்துக்கு வந்து பார்த்தோன்னா மின்னணு, எஃகு, ஆட்டோமொபைல் மற்றும் ஜவுளித்துறைகளுக்கு வந்து மேம்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. மாநில அரசாங்கங்களுக்கு தரப்படக்கூடிய 41% வரி பகிர்வு தொடரும் சொல்லியிருக்காங்க. தனிநபர் வருமானத்தில் எந்த விதமான மாற்றம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பட்ஜெட் தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லைன்னு ஒரு சிலர் பேசுகிறாங்க. இந்த இராணுவத்துக்கு 7 லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இது வந்து என்ன பட்ஜெட்டுன்னு தெரில. தமிழ்நாட்டு எலெக்ஷன் வருது. ஏன்னா சில எதிர்கட்சி ஸ்டாலின் ஐயா என்ன சொல்றாருன்னா, மு.க. ஸ்டாலின் ஐயா முதலமைச்சர், தமிழ்நாட்டில் செலவு பண்ணாலும் நம்ம தோற்று போவோம்னு தெரிஞ்சு போச்சு, அதனால் எதுக்கு இங்கே பட்ஜெட்டை போயிட்டு தமிழ்நாட்டை புறக்கணிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி இந்த பட்ஜெட் அருமையான பட்ஜெட், ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்திருக்காரு. ஸோ இதுதான் இப்போ இதாக போயிட்டுருக்குது. இது இந்த 2026-27 பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன் சொன்ன இதுதான். தனிநபர் வருமானத்தில் மாற்றம் இல்லை. வெளிநாட்டில் ஷேர் மார்க்கெட்டில் வந்து சம்பாதிக்கிற காசுக்கு வந்து இங்கே இந்தியாவில் வந்து வரி வந்து கம்மி பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. மாநிலம் விட்டு மாநிலம் மீன், நாடு விட்டு நாடு மீன் பிடிக்கிறவங்களுக்கு மீன்களுக்கு வந்து வரியும் கம்மி பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ 2026-27 பட்ஜெட் இதுதான் சொன்னாங்க. இன்னும் விளக்கமாக சொல்ல எதுவும் இல்லை. சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்கள் கருத்துக்களை நீங்கள் இதில் பதிவு பண்ணுங்கள், நான் சொல்லிக்கிறேன். பாய் பாய்.